எல்லாருக்கும் வணக்கம். வந்து காலை சாப்பாடுக்கு என்ன ரெடி பண்ண போகிறோம்னா ஆப்பத்துக்கு ஊற போட போகிறேன். இப்போ ஆப்பத்துக்கு வந்து எப்படி ஊற போடணும்னா, இந்த சமையல் அரிசி புழுங்கல் அரிசி வந்து இதில் வந்து ஒரு டம்ளர் அரிசி போட்டோம்னா ஒரு டம்ளர் அரிசி போட்டுக்கிறணும். அதே மாதிரி பச்சரிசி ஒரு டம்ளரு. இந்த பாருங்க, பச்சரிசி சரிக்கு சரி நம்ம வந்து ஆப்பத்துக்கு எப்பயுமே ஊற போடணும். சரிக்கு சரி போட்டுட்டு வெந்தயம் வந்து இந்த ஒரு வெந்தயம் இதில் வந்து எல்லாத்தையும் ஒன்றாத்தையும் ஊற போடணும். வெந்தயம் இந்த ஒரு ஸ்பூன் தான் இருக்கும். இந்த பாருங்கள், என் கைக்கு ஒரு ஸ்பூன் வெந்தயம். அதே இதில் நம்ம உளுந்து வந்து எவ்வளோ ஊற போடணும்டா, உளுந்து வந்து எவ்வளோ ஊற போடணும்டா, அந்த டம்ளருக்கு இதில் கால் டம்ளர் உளுந்து தான் ஊற போடணும்.
அப்போ 2 டம்ளர் அரிசிக்கு கால் டம்ளர் உளுந்து.
ஆமாம், கால் டம்ளர் உளுந்து தான் ஊற போடணும். இது ஊற போட்டு மூணையும் நல்லா ஒரு நல்லா 5-6 தடவை கழிஞ்சிட்டு ஒரு 3 மணி நேரம் ஊற வைக்கணும். ஊற வச்ச பின்னால் நம்ம அரிசி மத்தியானம் வடித்த சாதம் இருக்கும்ல, மத்தியானம் வடிச்சிருக்கோம்ல சாதம், அந்த சாதம் இருந்தாலும் மத்தியானம் வடிச்சா இருந்தாலும் ராத்திரி வடிச்சா ஒரு சுடு சாதம் இதில் வந்து 1.5 டம்ளர் நம்ம சேர்த்துக்கிறோம். அதை ஆட்ட போகும்போது நம்ம காமிப்போம் எப்படின்றத. இதை கழிஞ்சிட்டு ஊற வைப்போம். 3 மணி நேரம் நல்லா ஊறட்டும். ஒரு 4-5 தடவை கழிஞ்சிடணும். எல்லாத்தையும் ஒன்றா போட்டு ஊற போட்டு ஆட்டுறது நம்ம சாதம் எப்படி போட்டு எந்த அளவு போட்டு ஆட்டுன்றதை அப்புறம் எடுப்போம். அதை முத ஊற வைப்போம். பாருங்க, இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் பச்சரிசி, ஒரு டம்ளர் புழுங்கரிசி ஊற போட்டோம்லையே, அதே மாதிரி சாதம் வந்து இதில் வந்து 1.5 டம்ளர் போட்டுருக்கு. 1.5 டம்ளர் போட்டு ஃபஸ்ட்டு சாதத்தை இந்த ஒருங்க கிரைண்டரில் ஓட விட்டுருக்கும் பாருங்க. நல்லா நைஸாக அரைவட்டுருச்சு. இதுக்கு பின்னால் தான் நம்ம ஊற போட்டிருக்கோம்ல அரிசி, அதையும் சேர்த்து இதோடு நல்லா ஓட விட்டு நைஸாக ஓடவும் அதோட கொஞ்சம் உப்பை போட்டு கரைச்சி வச்சுட்டு காலையில் ஒரு 8 மணி நேரம் நல்லா புளிக்க வந்து நம்ம வந்து ஆப்பம் ஊற்றணும். அது ஓட விட்டுட்டு அப்புறம் ஆப்பம் காலையில் ஊற்றும் போது எப்படி ஊற்றுறது, எப்படி மாவு பொங்கிருக்குன்றதை பார்ப்போம்.
அந்த அரிசி உளுந்தையும் போட்டு நல்லா வெந்தயம்.
அரிசி உளுந்து வெந்தயம் ஆமாம், அந்த சாப்பாடு நான் சாதம் நல்லா நைஸாக ஓடிருச்சு. இப்போ இதையும் நம்ம அதில் போட்டு எல்லாத்தையும் ஒன்றா நல்லா நைஸாக ஓட விட்டுறணும். ஓட விட்டு நம்ம இட்லி தோசைக்கு மாதிரி கரைச்சி வச்சுட்டு காலையில்
எங்கள் அத்தைனால சவுண்டாக பேச முடியாது, அதனால நல்லா அரைச்சிக்கணும்.
ஆமாம். ம்
ஓடட்டும். பாருங்க, நல்லா மாவு 8 மணி நேரம் ஆயிடுச்சு. நல்லா புளிச்சு வந்துருச்சு. இப்போ நாங்கள் ஆப்பம் ஊற்ற போகிறோம். நல்லா கெட்டியாக இருக்கும் மாவு. அதுக்கு வந்து தண்ணி சேர்த்து நம்ம தோசை மாவு பதத்துக்கு எடுத்துக்கிறணும். இங்கே பொங்கல்னால பாட்டு ஓடுது, அதனால தான் சவுண்டாக பேசுகிறேன். பாருங்கள், நல்லா கரைச்சிக்கிறணும். நம்ம காலையில் அதை ஊற்றி சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். பாருங்கள், அதுக்கு நாங்கள் ஒரு முடி தேங்காய் எடுத்து நல்லா அரைச்சி பால் எடுத்து வச்சுருக்கோம். ஒரு ஏலக்காய் போட்டு பால் அடிக்கும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கரைச்சிக்கலாம்.
பாருங்க, ஆப்பச்சட்டிதே வச்சுருக்கோம் அடுப்பில். இப்போல்லாம் இப்படிதே வருது நான்ஸ்டிக்கில் ஆப்பச்சட்டி. அழகாக குட்டியுன்னா நல்லா காஞ்சிருச்சு. இப்போ அத்தை ஊற்ற போகிறாங்க. பாருங்க எப்படி ஊற்றுறாங்கன்னு. அவங்கனால பேச முடியாது, மெதுவாக பேச சொல்லியிருக்காங்க டாக்டரு. பாருங்க, இந்த மாதிரி மாவை எடுத்து ஒரு கரண்டி ஊற்றி இப்படி சுற்றணும். சுற்றிட்டு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி நம்ம மூடி போட்டு வேக வைக்கலாம், இல்லைன்னா சும்மாவும் வேக வைக்கலாம். பாருங்க, அடுப்பை சிம்மில் வச்சுதே ஊற்றணும், இல்லைன்னா கருகிரும் வேகமாவே. இப்போ மூடி வச்சிடலாம். பாருங்க, நல்லா வெந்தது நமக்கு மேலே அதுவாகவே எலும்பி வருது பாருங்க. இப்போ எடுத்துடலாம். பாருங்க, சூப்பராக எடுத்தாச்சு. இதில் அப்படியே தேங்காய் பால் ஊற்றி சாப்பிட்றலாம். அடுத்து ஆப்பம் ஊற்றிக்கலாம். ஒரு கரண்டியை ஊற்றி நல்லா அந்த மாதிரி ஷேக் பண்ணணும், சுற்றணும். நமக்கு தேவையான அளவு மாவு ஊற்றி சுற்றுனா பெரியதாகவும் வரும், சின்னதாகவும் வரும். இப்போ மூடி வச்சிடலாம் அப்படியே. இதே மாதிரி எல்லாத்தையும் சுற்றி அடிச்சுக்கலாம்.
இந்த மாதிரி நீங்களும் ஒரு டம்ளர் பச்சரிசி, ஒரு டம்ளர் புழுங்கரிசி, 1.5 டம்ளரு வடித்த சாதம் போட்டு, அதில் வந்து உளுந்து வந்து ஒரு டம்ளருக்கு நம்ம 3 டம்ளர் போடுறோம்ல, சாதம் எல்லாம் சேர்த்து காப்பங்குதே உளுந்து போடணும். அது போட்டு ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டு ஊற வச்சு நல்லா புளிக்க வச்சு ஆட்டி இந்த மெத்தடில் ஆப்பம் சுட்டு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருக்குன்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
பாருங்க, எங்கள் அத்தை இவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோ போடுறாங்க.
பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
கண் ஆப்ரேஷனோட ஆண்டி வீடியோ போடுறாங்க.